இதுல பேர் தெரியாத?
இது கரும்போடு தெரியும் எனக்கு.
இது தெரியுமே?
ஓ கரும்போ
என்ன பேரு? கரம்போட்ட.
அது வாயில வருது.
ஆள் பார்க்க நல்ல நோம்பலா தான் இருக்கானே. ஆ ஆ இது என்ன ஒவ்வொரு நாளும் பீச்சில் இருக்கா?
நம்மளை தான் அடிக்க
என்ன வழக்கம்?
இருபத்தி நாலு தான் யூடி ஆடி, அதான் பிரச்சனை.
டியூட்டியை வேலஞ்சு பார்க்கிங் எவ்வளோ போகுது பைக்குக்கு?
ஓ ஓ பார்க்கிங் பற்று. ஓ பைக்குக்கு முப்பது ரூபா போகுது, ஆட்டோவுக்கு நாற்பது ரூபா, காருக்கு எழுபத்தஞ்சு ரூபா, பஸ்ஸுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
அப்போ ஆட்டோவுக்கு, காருக்கு, பஸ்ஸுக்கு அதுவும் வருது நெஞ்ச.
ஓ இது மட்டக்களப்பு கல்லடி பீச்சா மச்சான்?
எந்த ஊராமது? ஆ கல்லடி பீச்சாம அங்கே அந்த பீச்சு.
ஓ மச்சான், இதான் தரிக்கு, இதான் இதான் அந்த பீச்சு.
ஆ இதானே பீச்சு.
ஓ
அது சரி, பரவாயில்ல மச்சான். நம்ம வந்திக்கிற தெரியுமே என்னவா?
ஓ தெரியும் தெரியும். ஹலோ மச்சான்.
ஹலோ மச்சான், நான் தெரியும் ஏதோ ஒரு வீடியோவுக்கு வந்திருக்கேன்.
ஓ
அது என்ன எடுக்க வந்திருக்கேனா?
இந்த இருக்கு.
ஆ இதைத்தான் சொல்கிறேன். என்ன பேரு?
ஓ அதில் பேர் வந்து இது கரும்போடு தெரியும் எனக்கு.
இதுல பேர் தெரியாத? இது தெரியுமே?
ஓ கரும்போ
என்ன பேரு? கரம்போட்ட.
அது வாயில வருது.
இது கரம்போட்டு இல்லை மச்சான். நானும் ஆரம்பத்துல எனக்கு இது பேர் தெரியாம கரம பொடிங்க கரம பொடின்னு நீ கரம் போட்டு அது பரவாயில்ல. சரி மச்சான், இது ரன்னிங்கா போகுதுண்ணே.
அது அப்படி போட்டுமே ரன்னிங்கா. ஓ
சரி மச்சான், இது வந்து கரம புட்டிங்க, கரமல் புட்டிங்.
கர்ம கர்ம புட்டிங்.
ஆ கரமல் புட்டிங்கன்னு சொல்கிறான்.
ம்
அது பிரச்சனை இல்லை மச்சான். நம்ம நாட்டில் ரெண்டா போகுதான்.
ஓ ஓ
ஆ அதுக்கு இப்போ வந்துருக்காரு. என்னட்டு சொன்னா இப்போ நம்ம ஓனர் இருக்காருல்ல, ஆ அவர் தெரியும் தானே?
ஓ ஓனர் நம்மட வேறையா? ஓ
ஆ ஏற்கனவே இப்போ ஒவ்வொரு டப்பா வந்து அஞ்சூறுரூவா தான்.
அஞ்சூறுவா தான் இது. ஆனால் இதை எடுத்தா இது புரியாமே.
ஆ அஞ்சூறுரூவா தான். இதை எடுத்தா புரியாமே.
ஓ மாம்.
அப்போ தெரிஞ்சு போயிட்டு எப்படி லாபம்?
ஓ என்ன லாபம் இது?
ஆ மச்சான் ஒன்று எடுத்தா சும்மா ஒன்று எடுத்தா ஏற்கனவே இந்த முதல் தரம் எடுத்தா
இதை ரெண்டு எடுத்தா எழுநூறுவா.
ஆ
அப்போ இதை எடுத்த விட இது புரியாம்.
ஆ புரியா
அப்போ இதில் வந்து லாபம் இருக்கு நமக்கு.
லாபம் இருக்கு. எவ்வளோ இருக்கு?
இப்போ இதில் வந்து அஞ்சூறுவாண்ட இருநூறு லாபம் இருக்கு.
ஆ இருநூறுவா லாபம் இருக்குண்ணே.
ஓ ரெண்டையும் முடிச்சா எழுநூறுவா முடியுது.
அதான் ரெண்டையும் எடுத்தா எழுநூறுவா முடியும். இப்போ ஒவ்வொரு ரெண்டு ஓடுறாங்களாம்.
ஓ ஒப்ப ரோடு போடுறாங்க. ஓ
அந்த ஒவ்வொருக்காக இதை எடுத்தா இந்த இதை எடுத்தா இது ஒன்று ஃப்ரீ.
ஃப்ரீயாக தான் கொடுக்காங்க.
ஆ ஃப்ரீ. சரியா மச்சான்? இது ஆ கல்லடி பீச்சுக்கு வாங்க.
வெட்டி கிலோ கல்லடி விக்கிக்குவாங்க.
இது வந்து என்னத்துக்கு ஆஃபர் கொடுக்காங்கன்னு தெரியுமா?
இது வந்து தீபாவளி ஒப்பரா
தீபாவளி முடிஞ்சு மச்சான்.
கிறிஸ்மஸா தான்.
கிறிஸ்மஸ் இன்னும் வரணும் நாலு இருக்கு. சரியா?
ஓ தான்.
கிறிஸ்மஸுக்கு வரணும். இவங்கட வைஃபோட பிறந்த நாளாம்.
ஆ இவர் பயப்பட பிறந்த கவி பர்த்டேன்னு சொல்லுங்களா?
ஆ ஓ அவங்களோட வைஃபோட பிறந்த நாளாம். சொல்லுங்க கட்டாயம். இது வந்து பிறந்த நாள் அன்றைக்கு மட்டும்தான்.
ஓ
பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அவங்களோட வைஃபோட பிறந்த நாளுக்கு இது ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா மச்சான், வந்து எடுக்கலாம்.
உண்டு புரி.
ஆனால் பிறந்த நாள் கழிஞ்சுது இது அஞ்சூறுரூவா, இது இருநூறுவா.
ஓ
சரியா? அப்போ எப்படி இருக்கு? லக்கு தானே?
லாவட்ட லாவாய்.
ஆ லாபட்ட லாபம்.
ஓ இது இப்படி தான் அஞ்சாம் பழகுனே.
இது எங்கே வளகுன? இஞ்சான் வளகுனா மச்சான் பரவாயில்ல.
ஓ
உன் பேர் என்ன மச்சான்?
ரெனு ரெனு ரெனு
கினுவ ரினு. ஆ பரவாயில்ல, நம்ம சோட்டா ரெனு.
சோட்டா ரெனுசியன் என்ற பேர்.
ஆ அப்படி வச்சிருக்கேல்ல, பரவாயில்ல.
ஓ
நல்லா கல்லடி பீச்சா கலக்கிறானா?
ஓ செலிபிரிட்டி ஆயிட்டு தானே.
செலிபிரிட்டி ஆயிட்டானா மச்சான்?
ஓ மச்சான்.
சரி மச்சான், இது என்ன ஆடுற பேரு?
இது கடையில பேர் வந்து சொர்க்கம்.
ஜம் ஜம் சொர்க்கம் சொல்லுவோமே. ஜம் ஜம் சொர்க்கம்.
சொர்க்க கடை. சொர்க்க கடை. ஆனால் சின்ன கடை தான்.
ஆ
ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் ஸ்பெஷலான இது ஒன்று எடுத்தா ஒன்று பிரி கொடுக்காங்களே, அது பெரிய விஷயம்.
ஓ பெரிய விஷயம் கொடுக்கத்தானே வேணும் மக்களுக்கு.
ஓ அள்ளி அள்ளி மக்கள் எல்லாரும் அள்ளி எடுக்கட்டும், வரட்டும் கல்லடி பீச்சுக்கு.
அவங்க மக்களாலே வாழ்றாங்க. அள்ளி எடுக்கத்தாங்க வேணும். ஆ கல்லடி பீச்சுக்கு வாங்க மச்சான். நம்மட மாஸ்டரை பிடிச்சலன்னு சொன்னா, நம்ம ரெனுவா பிடிச்சலன்னு சொன்னா பைக் காசு எடுப்பிய
இங்கே வந்தா எடுப்போம்.
எடுப்பிய?
ஓ சாப்பாடு வாங்க வந்தா எடுப்போம்.
ஆ
அவங்க பீச்சில் இருந்தால் தான் நாங்கள் எடுப்போம்.
ஆஹா
அவங்க சாப்பிடுறது வந்து உடனே வாங்கிட்டு உடனே போனால் எடுக்க மாட்டோம்.
எடுக்க மாட்டா. அது அப்படித்தான் நியாயத்தோட வேலை செய்யணும் சரியா?
ஓ ம் யோ உங்களுக்கு எடுக்க மாட்டோம் பாக்கி
அப்ப நமக்கு ஆ எடுக்கணும் கரெக்டா. லேட் ஆகி தள்ளுவ.
லேட் ஆகாது.
சரி மச்சான், நல்லா செலிபிரிட்டி ஆகிட்டாருண்ணே.
ஓ ஓ மச்சான், ஆகணும் ஆகணும்.
நம்ம அப்படி ஆகலையா? ஆ சரி மச்சான் வாங்க.
ஓ மச்சான்.
மட்டக்களப்பு மாவட்டமா கல்லடி பீச் அமின அங்கால ஹரவல இழுக்கிறாங்களாம்.
ஓ ஓ பகலு வருது.
ஆ மீன் வருமே என்ன சும்மா சும்மா தருவாங்களா?
ஓ மீன் வரும், அது கொஞ்சம் லேட் ஆகும் லேட் ஆகும். சும்மா வர மாட்டாங்க, காய்ச்சி கொடுத்தா தான் தருவாங்க. பல இழுத்தா தான் சும்மா வருவாங்க.
ஆ பழம் இழுத்தா சும்மா வருவாங்க.
ஓ ஓ
அப்போ நான் பழம் இழுத்தா தருவாங்களா? சரி மச்சான் வாங்க. நம்ம கரம்பு புட்டிங் கரம்பு புட்டிங் பெருசு ஒன்றை எடுத்தா மச்சான் சின்ன நொண்டு ஃப்ரீயா. சரியா மச்சான்?
ஓ மச்சான்,
அது அவங்களோட வைவிட பிறந்த நாளாம் பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி. சரியா மச்சான்? என்ன முடிப்போமா?
எல்லாரும் வாங்க. ஓ சொர்க்கம் வாழ்க்கை கல்லடி பீச்.
ஜம் ஜம் சொர்க்கம். ஆ வாங்க கல்லடி பீச். உங்களோட வைவிட பிறந்த நாளுக்கு ஆஃபர் கொடுக்குறீள்.
ஆ
ஆ என்ன மச்சான் நீங்கள் தனிப்பட்ட மாதிரி ஒன்றை போட்டு தள்ள மாட்டேல?
நம்மட ஒரு பேஜ் ஒன்று இருக்குது, டிக்டாக் பேஜ்.
ஆ
அதை உங்களை உங்களுக்கு ஆதரவு அளித்த மாதிரிக்கே எங்களுக்கும் ஆதரவு அளிச்சாங்கன்னா நாங்களும் மேலே வரலாம்.
அது சரி. என்ன டிக்டாக் ஐடியில் என்ன பேர்?
எம் எம் ஹெவன் இதே பேர் இதே பேர் அடித்தா வரும்.
ஆ இந்த பேர் அடித்தா வருமா? இதே பேர் அடித்தா வரும்.
ஆ முடிஞ்ச அளவு தந்து சப்போர்ட்டும் தாங்க மக்கள் எல்லாம்.
அப்போ அப்போ நீங்கள் வீட்டில் எல்லாம் அனுப்புவீங்களா? டெலிவரி அப்படின்னா ஆன்லைனில் அந்த மாதிரி செய்வீங்களா?
எல்லா சலுகையும் இருக்குது,
அந்த கல்யாணத்துக்கு தேவைப்படும் தானே இந்த கரமல் புட்டிங் எல்லாம் செய்வீங்களா?
அவ்வளோ சலுகையும் இருக்குது, அவ்வளோ சலுகையும் இருக்குது. தள்ளுபடியோடு தருவோம்,
தள்ளுபடியாக குறைச்சி கொடுப்பீங்களா?
குறைச்சி கொடுப்போம், எடுக்கிறவங்களுக்கு குறைச்சி கொடுப்போம் கண்டிப்பாக.
மொத்தமாக எடுப்பாங்கானே அதே மாதிரி செய்யலாம் என்ன மச்சான்? என்னென்னு சொன்னால் நீங்கள் உங்களோட தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக வந்து தான் சாப்பிடணும் இல்லை மச்சான். இப்போ கல்யாண வீடு சாமத்திய வீடுல எல்லாம் எடுப்பாங்கண்ணே.
ஓ கண்டிப்பாக.
அந்த இதில் இவரோட தொடர்பு கொள்ளலாம். நம்பரை போடுவேன். நம்ம ஜம் ஜம் ஆ கரமல் பொடிங் கரமல் புட்டிங் ஆ கரமல் புட்டிங்கன்னு சொல்லுவாங்க.
ஹெவன் ஆ புடிங்.
அவன் கரம் போட்டோன்னு சொல்லி தான் பிரச்சனை இல்லை. நல்ல பேர் மச்சான். ஆனால் உங்களுக்கு தேவைண்டா இவரோட தொடர்பு கொள்ளலாம். இவரோட டிக்டாக் ஐடியிலையும் பாருங்க மச்சான், எப்படி செய்கிறாரு, என்ன என்னென்ன அந்த இதுகளை போட்டு செய்கிற முறையில் போடு போடத்தானே வேணும்.
ஆ கண்டிப்பாக போடுவோம்,
போட்டால் தான் மக்கள் எப்படி செய்கிறாருன்னு பார்த்து தான் விரும்பி எடுப்பாங்க.
கண்டிப்பாக.
என்னென்ன போடுறாங்கன்னு தெரியாதானே.
ஆ
அதையும் நீங்கள் டிக்டாக்ல காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்குமா.
கண்டிப்பாக.
உங்களோட ஐடியை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க மச்சான். இந்த கரமல் புட்டிங் அவங்க எப்படி செய்முறையில் கொண்டு வராரோ அதை நீங்கள் பார்த்து உங்களோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு குறைச்சி தருவாராம்.
ஹலோ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவோம்.
டெலிவரி ஆமண்ணே? கண்டிப்பாக டெலிவரி பண்ணுவேன்ல.
பண்ணுவேன். உடனே கூட எனக்கு கொடுப்பீங்களா?
சின்ன காலதாமதமானாலும் கண்டிப்பாக கொண்டு போய் கொடுப்போம்,
அதாவது ஒரு நாள் முந்தி சொன்னாங்கண்டா அடுத்த நாள் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் மச்சான்.
கொடுத்துடலாம்
இதை வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம மச்சானை விட்டுறாங்க, நல்லா கொண்டு வராராம், சட்டப்படி அறிக்காம்.
கண்டிப்பாக.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மச்சான், advance வாழ்த்துக்கள்.
Hello, thank you thank you.
இன்னும் இருபத்தஞ்சாம் தேதி வரல தானே?
ஆ ஹலோ மச்சானை நம்பி வந்த அவ்வளோ பேர்த்துக்குமே ஒரு மிக்க நன்றி.
பாரம் மச்சான்.
எல்லாரும் நாங்கள் எதிர்பார்த்ததோட உண்மைக்குமே நினச்சி கூட பார்க்க இல்லாத அளவுக்கான சப்போர்ட் எல்லாரும் தந்திருக்கீங்க. இன்னும் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இதை நல்லா, இது எங்கட மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாத்தோடைய சொர்க்கமாக கொண்டு போவோம். M M heaven.
ஆ ஜம் ஜம் செவன் ஜம் ஜம் செவன் சொர்க்கமாக கொண்டு போகணும்.
ஆ ஓ ஓ
நீங்கள் மக்களை சொர்க்கமாக கொண்டு போகணும் மச்சான். அப்பா நீங்கள் சொர்க்கமாக இருக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரமல் புடிங் வாங்க மச்சான், கரம் போட்டு.
புடிங்.